GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மார்கழி மாசம் வந்து அற்புதமான மாதமா வழங்கும் போகுது. அதற்கு வந்து காரணம் சனி செவ்வாய் பார்வை இல்லாம இருக்கிறது. அதே சமயம் விரையாதிபதி குருவோட பார்வை விலகிறது தான். டிசம்பர் 21ஆம் தேதி குரு வந்து 6ல மறைஞ்சு உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்வையிட போகுது. ஆனா மகர ராசிக்கு குரு வந்து விரையாதிபதி 6ல மறையிறது மிகுந்த யோகத்தை உண்டு பண்ணும். அதனால வந்து விரய செலவுகள் நிற்கும். சுப விரய செலவுகளா இருந்தாலும் செலவுகள் செலவுகள் தான். தொழிலுக்கு வந்து குருவோட பார்வை விழறதுனால தொழில பிரகாசம் கூடும். அதே நேரம் விரயஸ்தானம் 12ஆம் இடத்துல அஷ்டமாதிபதி சூரியனும் செவ்வாயும் இருக்கிறது சிறப்பு. அது குரு பார்வைக்கு வர்றதுனால வீட்டுக்கு தேவையான நன்மைகள் நடக்கும். அரசாங்க அனுகூலங்கள் ஏற்படும். 2ல சனியும் ராகுவும் இருக்கு. குருவோட பார்வை விழறதும் சிறப்பு. வாக்குனால உங்களுக்கு பிரயோஜனம் உண்டு. இது வரைக்கும் நீங்க வந்து பேசுறது மூலியமா சில பிரச்சனைகளை சம்பாதிச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் இப்ப விலகும்னு அர்த்தம். உத்தியோகத்துல மிகுந்த சிறப்பான நிலை ஏற்படும். உங்களுக்கான ஒரு மேன்மைகள் தோன்றும். தயங்காம நீங்க செயல்படலாம். உங்களுக்கு வந்து உடன் பணிபுரியக்கூடிய மனிதர்களுடைய ஆதரவு, மேலதிகாரிகளுடைய ஆதரவு வெகுவாக கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு, ஐடி சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவங்க, வெளிநாடு தொடர்புடைய தொழில் இருக்கக்கூடியவங்களுக்கும், அதே சமயம் மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கும், புத்தகம் பப்ளிஷிங் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கும், பத்திரிகை சினிமா போன்ற தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கும், ஆடை ஆபரண தொழில், ஓட்டல் போன்றவையில ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆதாயமான ஒரு நேரம் இது. குடும்பத்துல இருந்த கலகங்கள்லாம் நீங்கி இப்போ நன்மைகள் நடக்கக்கூடிய நேரம். அதனால அமைதி திரும்பும். உங்களுடைய பேச்சுல கொஞ்சம் கவனம் இருந்தா எல்லோருக்கும் சந்தோஷம் கிடைக்கும். வாக்குஸ்தானத்துல உள்ள சனியும் ராகுவும் குருவோட பார்வையை வாங்குறதுனால உங்களுக்கு அனுகூலங்கள் அதிகமா ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் சந்தோஷங்களை கொடுப்பாங்கன்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை பெருகும். பிள்ளைங்களுடைய கல்வியில அவங்க சிறந்து விளங்குவாங்க. அவங்களுடைய நிலை உங்களுக்கு பெருமைப்படுற விதத்துல தான் இருக்கும். அவங்களுடைய தேக ஆரோக்கியமும் நன்றாகவே இருக்கும். உங்களுடைய தேக ஆரோக்கியம்னு வரும்போது உங்களுக்கு உடல் அயற்சியால ஏற்படக்கூடிய சோர்வுகள் ஏற்படலாம். இது வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகளால சில இழப்புகள் ஏற்படலாம். இளைய சகோதர சகோதரிகளால சில ஆதாயங்கள் ஏற்படலாம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுக்குரிய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் திருப்பாம்பரம் சேஷபுரீஸ்வரர், திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரர், பல்லூர் வாராகி. இங்கு சென்று வழிபட இயலாதவர்கள் சனி ராகுக்குரிய பரிகாரங்களை செய்து நன்மைகளை அடையலாம்.